உடைச்ச தேங்காய் சீக்கிரம் கெட்டு போகுதா? இனி கவலையே வேணாம். இது உங்க சமையலறைக்கு ரொம்ப முக்கியமான டிப்ஸ். அடுத்த அறுபது வினாடில ஐம்பது ரூபாய் வரை மிச்சம் பண்ணலாம். எப்படின்னு பார்க்கலாம். இப்போ எல்லாரும் சட்னி அரைக்க சாமிக்குன்னு தேங்காய் உடைச்சா ஒரு மூடி தேங்காயை யூஸ் பண்ணிட்டு மீதி இருக்கிற அரை மூடியை என்ன பண்ணுவோம்? கவர்ல போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடுவோம். ஆனா உண்மை என்னன்னு தெரியுமா? மூணு நாள் கழிச்சு எடுத்து பார்த்தா அதன் ஓரங்கள்லாம் மஞ்சள் கலர்ல மாறி ஒரு மாதிரி அழுக்காயிடும். ஐயோ, இதை தூக்கி தான் போடணுமான்னு ரொம்ப ஃபீல் பண்ணிருப்பீங்க. அப்படி கெட்டு போற ஒவ்வொரு அரைமுடி தேங்காயும் கிட்டத்தட்ட இருபதுல இருந்து முப்பது ரூபாய் வரை நஷ்டம். அப்ப மாசத்துக்கு எவ்வளவு தேங்காய் வீணாகுதுன்னு பாருங்க. இதுக்கு ஒரு சிம்பிள் வழி இருக்கு. அந்த சூப்பர் டிப்ஸ் உங்களுக்காக. உடைச்ச தேங்காயை நீங்க தூக்கி போடுற நிலைமையே வரக்கூடாதுன்னா ஒரு விஷயம் செய்யணும். மீதி இருக்கிற தேங்காயோட வெள்ளை பகுதிகளில் ஓரங்களிலும் மையப்பகுதியிலும் கொஞ்சமா தேங்காய் எண்ணெயை தடவி விடுங்க. அடடா, நம்ப முடியல இல்ல? தேங்காய் எண்ணெயை தேங்காய் மேல தடவி ஒரு கவர்ல போட்டு ஃப்ரிட்ஜில் வைங்க. அவ்வளவுதான். அதிகபட்சம் ஐந்து நாட்களுக்கு அச்சு அசலா ஃப்ரெஷ்ஷா அப்படியே இருக்கும். ஒரு சொட்டு நிறம் கூட மாறாது, அழுக்காகாது. இது நான் யூஸ் பண்ணி பலனடைஞ்ச டிப்ஸ். இந்த சின்ன மாற்றம் உங்க சமையலறை வீணாவதை பெரிய அளவுல தடுக்கும். இனி தேங்காய் வாங்குறப்ப இது கெட்டு போயிடுமோன்னு பயமே வேண்டாம். நீங்க உங்க ஊர்ல தேங்காயை எப்படி பத்திரப்படுத்துறீங்க? வேற டிப்ஸ் இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த சூப்பர் டிப்ஸை லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தேங்காய் எண்ணெய் தான் இந்த மேஜிக். மறக்காம ட்ரை பண்ணுங்க.